ராசி அன்பர்கள் அடுத்த 5 மாதம், அதாவது August, September, October, November, December, இந்த 5 மாதமும் எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் எங்க சிம்மராசி வந்து பாருங்க, சனி எங்களை கம்முன்னு விட்டாலும் நீங்களாம் எங்களை கம்முன்னு விடவே மாட்டேங்கிறீங்க, அஷ்டம சனி அஷ்டம சனி எங்களை பாடா படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கமெண்ட் போடுறீங்க. என்னோட பதிவுலன்னு இல்லை, நான் வெளியே வேற சேனல் பார்க்கும்போது அந்த மாதிரி பதிவு வருது, அந்த மாதிரி கமெண்ட்ஸ். தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல், அதுதான் கேது. நான் தனிமையில் இருக்கணும்னு விருப்பப்படுறேன், யார் கூடயும் பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு எனக்கு கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல் வேணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். இறை உணர்வு மேலே, இறை ஆற்றல் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஸோ நான் நல்லா எல்லாரு கூடயும் நல்லா பேசியிருந்தால் தானே, பழகிட்டு இருந்தால் தானே. இப்போ நான் என்ன தனிமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேனே, தனியாக இருக்கணும்னு விருப்பப்படுறேனே, யார் கூடயும் எனக்கு பேசுறதுக்கே பிடிக்கலையே, பழகிறதுக்கே பிடிக்கலையே, சிரிக்கிறதுக்கே பிடிக்கலையே, எனக்கு ஏதாவது சைக்காட்ரிக் இல்னஸ் இருக்குமா அப்படின்லாம் கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஜென்மத்தில் கேது வந்து உட்காந்தா இதெல்லாம் ரொம்ப அதில் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இப்போ வழிபாடுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிற வழிபாடு ஒன்று தாங்க. என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசி அன்பர்கள் அடுத்த 5 மாதம், அதாவது August, September, October, November, December, இந்த 5 மாதமும் எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் எங்க சிம்மராசி வந்து பாருங்க, சனி எங்களை கம்முன்னு விட்டாலும் நீங்களாம் எங்களை கம்முன்னு விடவே மாட்டேங்கிறீங்க, அஷ்டம சனி அஷ்டம சனி எங்களை பாடா படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து கமெண்ட் போடுறீங்க. என்னோட பதிவுலன்னு இல்லை, நான் வெளியே வேற சேனல் பார்க்கும்போது அந்த மாதிரி பதிவு வருது, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது. இது வந்து பாருங்க, நானுன்னு இல்லைங்க, எல்லா ஜோதிடர்களும் என்ன சொல்ல உங்களுக்கு விருப்பப்படுறோம் அப்படின்னா, இந்தந்த விஷயத்துல பீப்புள்ஸ் நீங்கள் கொஞ்சம் உஷாரா இருங்க. பெருசாக வந்து இதுங்கெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிச்சிங்களே, ஒன்று கூட எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் எங்களை திட்டாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் கெட்டு போயிடுவீங்க, நீங்கள் இப்படி ஆயிடுவீங்க, நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க அப்படிலாம் நாங்கள் சொல்லலைங்க. ஆக்சுவலி என்னென்னா, அஷ்டமத்து சனி அப்படின்னும் போது சில விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுக்காக சொல்கிறோம். புரியுதுங்களா? பெருசாக இதை பற்றி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. பட் பியாண்ட் that, சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம எச்சரிக்கையாக இருந்தால் பெரிய ஒரு குற்றம், பெரிய ஒரு பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஒரு கிரைம் சீன்ஸே நம்ம பார்த்துருப்போம். அந்த பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு எத்தனையோ அநீதிகள் நடக்கதான் செய்யுது. அந்த பிள்ளை ஒரு சின்ன விஷயத்துல கவனக்குறைவாக இருந்திருக்கும், அதனால பெரிய வம்பு தும்புல மாட்டியிருக்கும். அதனால தான் நாங்கள் இப்போ இவ்வளோ பேர், நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் சொல்கிறோம். புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ சிம்மராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க.
அஷ்டமத்து சனி அப்படின்னாலே பெருசாக நம்ம பயப்படணும் அப்படின்றது இல்லை. சனி பகவான் அஷ்டமத்து சனியும் போது 5 விதமாக நம்மளை டார்கெட் பண்ணுவான். என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது தெரியும், பட் இருந்தாலும் பியாண்ட் that சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், நம்ம ஃபேமிலி எங்கே அடிப்பான் முதல்ல அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் அடிப்பான். ஃபேமிலியில் சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், சின்ன சின்ன பிரச்சனைகள். குடும்பம் அப்படின்னா பிரச்சனைகள் இல்லாத குடும்பமே கிடையாது. கரெக்டு தானே? யார் குடும்பத்துலையும் யாரோ சொல்கிறாங்க, அடடா எங்கள் வீட்டில் பிரச்சனையே இல்லைப்பா, நாங்கள் வந்து பாருங்கள் ஹாப்பி ஹாப்பி லைஃப் தான் வாழறோம் அப்படின்னா அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அது வந்து இருக்கும். அந்த பிரச்சனைகள் நம்மளால் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. என்னோட புத்திசாலித்தனத்தினால தீர்க்கவே முடியாது, கடவுளாக பார்த்து தான் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ என்னோட புத்திசாலித்தனத்தினால தீர்க்கவே முடியாது அப்படின்னா கடவுள் இதை இப்போ தீர்த்து வச்சாதான் நான் நிம்மதியாக இருப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டை மாற்றிக்கோங்க. கடவுளாக பார்த்து எப்போ நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாரோ நிவர்த்தி பண்ணி கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயாக விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளோட அசர்ட், நம்மளோட கையிருப்பு. அது அசர்ட்னா நம்ம சொத்தாவும் வச்சுக்கலாம், இல்லை கேஷ் இன் ஹேண்ட் அதையும் வச்சுக்கலாம். நம்ம கையில் இருக்க கையிருப்பு வந்து பாருங்க, எனக்கு ரொம்ப பிரியமான ஒரு பர்சன், அது வந்து பாருங்க, இப்போ கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க அவங்களோட லவ்வராக இருக்கலாம், இல்லை வந்து பாருங்க ஃபியோன்சேவாக இருக்கலாம், இல்லைனா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லைனா கல்யாணம் ஆனவங்க அவங்க ஒய்ஃப்னோட தம்பி தங்கச்சி அண்ணன் அக்கா இப்படியா இருக்கலாம், மாமனார் மாமியார், இல்லை லேடிஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சொந்த தங்கச்சி அண்ணன், இப்படி ஏதோ ஒரு நம்ம எனக்கு ரொம்ப பிரியமான ஒருத்தவங்களால என்னோட கையிருப்பு கரையை பார்க்கும். பெருசாக வந்து பாருங்க, கையிருப்பு கேட்குறாங்க எனக்கு கடனாக கொடுங்க அப்படின்னா கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு முறைக்கு 10 முறை யோசிங்க. அப்படி கொடுக்கணும், பெரிய அமௌண்ட் கேட்குறாங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட ஒரு முறை அனலைஸ் பண்ணிட்டு கொடுங்க, சரிங்களா? இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா நம்ம ஆஃபீஸ், நம்ம ஒர்க் ஸ்பாட், நாங்கள் ஒரு பெரிய சுய ஸ்தாபனம் வச்சு நடத்துகிற மாதிரி இருந்தாலும் சரி, நான் ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸை சனி பகவான் ஏற்படுத்துவார். அவர் காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தினாலும் நம்ம அதில் பெருசாக மாட்டிக்கூடாது. என்ன பண்ணலாம்? சிம்பிளாக யார் கூடயும் ரொம்ப ஒட்டி உறவாடவும் வேண்டாம், யார்கிட்டையும் முடிய பிடிச்சி சண்டை போட்டுக்கவும் வேண்டாம். நம்ம வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சின்சியராக நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்கிறோம் அப்படின்னு சனி நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். அவரும் உட்காந்து உட்காந்து பார்ப்பார், இந்த பிள்ளை பாட்டுன்னு இந்த பிள்ளை வேலையை செஞ்சுட்டே இருக்குது, இவளை போய் என்ன நம்ம பண்ணுறது, விட்டுறா போட்டா அப்படின்னு போயிடுவார். அவருக்கு ரொம்ப வேலை செய்கிறவங்களும் ரொம்ப பிடிக்கும், சின்சியராக இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும், ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாலிட்டிஸும் ரொம்ப பிடிக்கும், நீதி தவறாத வாழறவங்களும் ரொம்ப பிடிக்கும், நேர்மையானவர்களும் ரொம்ப பிடிக்கும். இப்படி சனியனோட கேரக்டர்ஸை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நீதிமான், ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். அவரை நினச்சி நம்ம பயப்படணுன்ற அவசியம் இல்லைங்க. அவர் வராரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கலாம், சிம்பிள். அப்போ இந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கு அடுத்து நாலாவது விஷயம் என்னென்னா, நம்மளோட சரௌண்டிங்ஸ், நெய்பர்ஸ், அவங்க எல்லாரும் நம்மக்கிட்ட எப்படா நம்ம மேலே ஒரு வஞ்ச வச்சுட்டு இருக்க மாதிரி, கரம் வச்சுட்டு இருக்க மாதிரி, எப்படாப்பா இவன் சிக்குவா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. பெருசாக சிக்கவே சிக்காதீங்க. யார் கூடயும் அவங்க ஃபங்க்ஷன் இருந்து கூப்பிட்டா கூட வெளியே வேலைக்கு போயிட்டேங்க அப்படின்னுங்க. மேக்ஸிமம் நல்லா பேசுறது கூட ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா நல்லா கூட பேசாதீங்க. சிரிச்சுட்டு வழியே பேச வந்தால் கூட கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, சாரி, இன்னொரு முறை பேசிக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கினே போயிடுங்க. வேலை முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கடைசி அஞ்சாவது ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளோட தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. டைமுக்கு சாப்பிடுங்க, அழகாக தூங்குங்க, நிம்மதியாக இருங்க, பெருசாக இதை பற்றியும் யோசிக்காதீங்க. இது இருந்தால் சனி நம்மளை ஒன்றுமே பண்ண மாட்டார். இது ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கடுத்து மீதி ராகு பற்றி பெருசாக பிரச்சனை இல்லை, குரு நல்லா இருக்கார், லாப குருவாக இருக்கார், அதெல்லாம் கவலை வேண்டாம். கேது ஒன்றாம் பாவம். இந்த கேது ஜென்ம கேது அப்படின்னும் போது சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்க, எல்லார் கூடயும் ஒட்டி உறவாடணும், எல்லார் கூடயும் சந்தோஷமாக பழகணும். எல்லார் கூடயுன்றது வெளி ஆளுங்கிட்ட நாங்களே வேண்டான்றோம். இப்போ வந்து பாருங்க, ஃபேமிலி பர்சன்ஸோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் வராது. தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல், அதுதான் கேது. நான் தனிமையில் இருக்கணும்னு விருப்பப்படுறேன், யார் கூடயும் பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு எனக்கு கம்ப்ளீட் சோஷியல் வித்ட்ராயல் வேணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். இறை உணர்வு மேலே, இறை ஆற்றல் மேலே நிறைய நம்பிக்கை இருக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ் தான். ஸோ நான் நல்லா எல்லாரு கூடயும் நல்லா பேசியிருந்தால் தானே, பழகிட்டு இருந்தால் தானே. இப்போ நான் என்ன தனிமையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேனே, தனியாக இருக்கணும்னு விருப்பப்படுறேனே, யார் கூடயும் எனக்கு பேசுறதுக்கே பிடிக்கலையே, பழகிறதுக்கே பிடிக்கலையே, சிரிக்கிறதுக்கே பிடிக்கலையே, எனக்கு ஏதாவது சைக்காட்ரிக் இல்னஸ் இருக்குமா அப்படின்லாம் கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஜென்மத்தில் கேது வந்து உட்காந்தா இதெல்லாம் ரொம்ப சகஜம். புரியுதுங்களா? ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, நீங்கள் ஏதாவது ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. இப்போ வழிபாடுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, நான் திருப்பி திருப்பி சொல்கிற வழிபாடு ஒன்று தாங்க. என்ன அப்படின்னா, இந்த அஷ்டமத்து சனிக்குன்னே உலகத்திலேயே ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் எது அப்படின்னா, அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டிய தள்ளி அங்கே இருக்க அகஸ்தீஸ்வரரை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது. இது ஒன்று. இந்த சென்னை சுற்றி இருக்கவங்களாம் என்ன பண்ணுங்க, இந்த பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு. அது சனியே சாப விமோச்சனம் பெற்ற இடம். அதாவது சனியே அவனோட தோஷத்தை ஈசனை வேண்டி நிவர்த்தி பண்ணிக்கின இடம். அங்கேயும் போய் அதுக்கு சாட்சியாக தான் சின்முத்திரையோட சனி வந்து காட்சி கொடுப்பார். அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் அங்கே போய் வழிபாடு பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்க, நேராக போகிறாங்க. நேராக போய் சனியை மட்டும் பார்த்து கும்பிட்டுட்டு வந்துடுறது. சனி சாப நிவர்த்தி யாரால் அடைஞ்சான், தோஷ நிவர்த்தி யாரால் அடைஞ்சான்? சனி தோஷ நிவர்த்தி அடைஞ்சது அப்படின்றது ஈஸ்வரனால. சாப நிவர்த்தி என்ன சாபம் அவனுக்கு? எல்லார் மேலேயும் சனி வந்து ஏழரை நாட்டு சனியா, அஷ்டமத்து சனியா, அர்த்தாஷ்டம சனியா பிடிக்கிறான். அவங்கள வறுத்து எடுக்கிறான். அவங்கவுங்க ஐயோ இந்த சனி எப்போதான் விட்டு தொலைவானோ தெரியலையே, முடியலையே, அவன் பண்ற பாடு, அவன் படுத்துகிற பாடு அப்படின்னு அவனை வந்து நிந்திக்கிறாங்க இல்லையா? அவனை வந்து சாபமாக கொடுக்குறாங்க. இவன் தான் என்ன, அவனுக்கு ஈவு இறக்கமே கிடையாது, படுபாவி அப்படின்னு சாபம் கொடுக்குறாங்க பார்த்தியா? அந்த சாபம் தான் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுச்சு. எல்லாம் ஒருத்தவங்க கொடுத்தா பரவாயில்ல, உலகமே அவனை திட்டினா அவன் என்ன பண்ணுவான் பாவம். அதனால அந்த அந்த சாபத்துலேருந்து அந்த தோஷத்துலேருந்து நிவாரணம் பெறத்துக்கு தான் இந்த பொழிச்சலூரில் இருக்க சிவனை போய் அகஸ்தீஸ்வரர் போய் வழிபாடு பண்ணி நிவர்த்தி அப்படின்றது பெற்றிருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அங்கே போனால் நேராக ஈசனை பார்த்து ஈசனுக்கு கொஞ்சம் வில்வ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஈசனை வழிபாடு பண்ணணும். அம்பிகைக்கு ஒரு பூ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் சனிக்கு கருங்குவளை மலர், நீலோத்பவ மலர், இது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுத்து சனியை வழிபாடு பண்ணிட்டு வரணும். புரியுதுங்களா? இப்படி பண்ணிட்டு வரும்போது எல்லாமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தோம். இதை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தையும் நான் பரிசீலனை பண்ணிக்கணும், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன் அப்படின்னாலும் இல்லைங்க, இன் ஜென்ரல் நான் என்னோட பிற்காலம், அதாவது இனி வரும் காலம் எப்படி இருக்கும் என் லைஃப்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.